بسم الله الرحمن الرحيم.
மதரசால படிச்சிருந்த ஆலிம்களை வந்து என்ன சொல்லணும் அப்படின்னா மௌலானா அப்படின்னு சொல்லணும். இவங்களை மௌலானான்னு சொல்கிற பழக்கம் வந்து சமுதாயத்தில் பரவலாக இருக்குது, சாதாரணமாக சொல்லிக்கிறது கிடையாது. மதரசால படி வாங்க மௌலானா, ஒரு போஸ்டர் போட விட மௌலானா, மௌலவி, அல்ஹாஜ் இப்படி தான் போடுறது. அப்போ இந்த மௌலானாங்கிற பழக்கம் வந்து போடுற பழக்கம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் இருந்துச்சா? இந்த மௌலானான என்ன அர்த்தம்? எதையுமே பேச மாட்டாங்க. ஏன்னு கேட்டீங்கன்னா இவங்களுக்கு வந்து அந்த புகழை விரும்புறது, இவங்க சமுதாயத்தில் ஒரு தனித்துவத்தை காட்டுறது. அப்போ தனித்துவத்தை காட்டும் போது இவங்க என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, நாங்கள் மௌலானான்னு சொன்னா என்ன தப்பு? இப்போ மௌலானா வந்து ரசூலுல்லாஹ் சொன்னாங்களா? அபூபக்கர் சித்திக் அவங்களுக்கு மௌலானா யாராவது சொன்னாங்களா அந்த காலகட்டத்தில்? உஸ்மான் அலி சொன்னாங்களா? உமர் அலி சொன்னாங்களா? அலி யாருக்கு சொல்ல மௌலானா அப்படின்னு சொல்லி இவங்க படிச்சுட்டு வந்ததுனாலேயே இவங்களுக்கு மௌலானா, மௌலவி, அல்ஹாஜ் இப்படிங்கிற பட்டத்தை போடப்படுது. இப்போ மௌலானா அப்படிங்கிற ஏறக்குறைய பார்த்தீங்கன்னா பதினாலு இடங்கள் இருக்குது. மௌலானாங்கிற வார்த்தை பார்த்தீங்கன்னா பதினாலு இடங்கள் இருக்குது. அப்போ பதினாலு ஆயத்துகளையும் பார்த்தீங்கன்னா பாதுகாவலங்கிற அர்த்தம் நிறைய இடங்கள் இருக்குது. எஜமான அர்த்தம் கொடுக்குறாங்க பாதுகாவலன்னு சொல்லி. இப்போ பக்கராலேயே பார்த்தீங்கன்னா இரநூத்தி எண்பத்தாறுல ஆமலர் ரசூல்ல வருமா, அந்த மௌலானா, அல்லாஹ் சுட்டி காட்டுறது, நீ தான் எங்களுடைய பாதுகாவலன் அப்படின்னு சொல்லி. அப்போ இந்த மாதிரியான விஷயங்கள் பார்த்தா அர்த்தம் இதுதான், பாதுகாவலங்கிற அர்த்தம் இருக்குது. இப்போ ஒன்பதாவது சூறால வந்து ஐம்பத்தி ஒன்றாவது வசனத்தை கூட நீங்கள் பார்க்கலாம். அதில் கூட அல்லாஹ் சொல்லும்போது, நபியை நீங்கள் சொல்லுங்க, அவங்கள நோக்கி சொல்லுங்க, அல்லாஹ் எங்களுக்கு விதித்ததை தவிர வேறு ஒன்றும் எங்களை அணுகாது அப்படின்னு சொல்லிட்டு நம்பிக்கையாளர் அனைவரும் அல்லாஹ்விடம் பொறுப்பை ஒப்படைக்கும் அப்படின்னு அல்லாஹ் சொல்கிறான். இந்த இடத்துல கூட அல்லாஹ் சொல்லும்போது இந்த மௌலானாங்கிற விஷயம் தான் வருது. அவன் தான் இங்கே இறைவன், அவன் தான் பாதுகாப்பு அளிக்கக்கூடியவன் அப்படின்னு சொல்லி. அப்போ இந்த பாதுகாப்பு அளிக்கக்கூடியவன்கிற விஷயத்த இவங்க என்ன பண்ணுறாங்க, தங்களை வந்து பாதுகாப்பு, அது மார்க்கத்துக்கு ஏதோ அத்தாரிட்டிங்கிற மாதிரி இந்த மாதிரி விஷயத்தை கொண்டு வராங்க. இவங்க சொல்லுவாங்க, இல்லை இல்லை அதெல்லாம் கூப்பிடுற ஆதாரம் இருக்குது அப்படின்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள ஏன் அப்படி கூப்பிடல, சகாபாக்கள் ஏன் அப்படி கூப்பிடல? மிகப்பெரிய கல்வியாளர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தானே, அபூபக்கர் சித்திக் அவங்க, அதுக்கப்புறம் உமர்ல அவங்க, இவங்களெல்லாம் ஏன் மௌலான்னு ஏன் கூப்பிடல? அப்போ என்ன இவங்களுக்கு தனி கௌரவம், தனி மரியாதை, தனி அந்தஸ்து எதிர்பார்க்குறாங்க. மௌலானா அப்படிங்கிற இன்னொரு அர்த்தமும் இருக்குது. அதை நாற்பத்தி நாலாவது சூறால் நீங்கள் பார்க்கலாம். நாற்பத்தி நாலாவது சூறால் நாற்பத்தி ஒன்றாவது வசனத்தை பார்க்கலாம். நண்பன்கிற அர்த்தமும் இருக்குது. அந்நாளில் ஒரு நண்பன் மற்றொரு நண்பனுக்கு எந்த உதவியும் புரிந்து பயனளிக்க மாட்டான், அவனுக்கு எவருடைய உதவியும் கிடைக்காது. அப்போ இந்த இடத்துல வந்து நண்பருங்கிற அர்த்தமும் கொடுக்கலாம். அப்போ நண்பருங்கிற அர்த்தத்தில் தான் இவங்களை வந்து கூப்பிடப்படுதான்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. இவங்களை கூப்பிடப்படுவது எல்லாமே பார்த்தீங்கன்னா பெரிய ஒரு அந்தஸ்தில் வச்சு தான் கூப்பிடப்படுவது. இவங்க யாரையும் மௌலானான்னு கூப்பிட மாட்டாங்க. சாதாரண மக்களை வந்து மௌலானான்னு சொல்லி கூப்பிட மாட்டாங்க. ஏதோ ஒன்று ரெண்டு பேர் அப்படி கூப்பிடுவாங்க, அது வேற. ஆனால் பரவலாகவே வந்து அஜர்த்துமார்களை வந்து மௌலானா மௌலானான்னு சொல்லி சொல்கிற மாதிரி இவங்க மௌலானா யாரையும் வந்து அழைக்க மாட்டாங்க. பதிலுக்கு வந்து அழைச்சிக்குவாங்க. ஆனால் இவங்களே வந்து மௌலானான்னு கூப்பிட மாட்டாங்க. ஏன்னு கேட்டால் இதுக்குரிய அளவுகோல் என்னன்னு கேட்டால், மதரசால படிச்சிருக்கணும், ஏழு வருஷம் முடிச்சிருக்கணும், இவங்களாம் மௌலானான்னு சொல்லி கூப்பிடுங்கிற விஷயத்தை வந்து சொல்லுவாங்க. இன்னும் சொல்ல போனால் இதுக்கு ஆதாரம் சில விஷயம் காட்டுவாங்க. என்னன்னு கேட்டிங்கன்னா பன்னெண்டாவது சூறால் நீங்கள் பார்க்கலாம். பன்னெண்டாவது சூறால நாற்பத்தி ஒன்றாவது வசனத்தில் நீங்கள் பார்க்கலாம். இது ஏன்னு கேட்டிங்கன்னா ஒரு விஷயத்தை வந்து எளிதாக தீர்க்க முடியும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களும் மௌலானான்னு சொல்லி கூப்பிடல, அல்லாஹ்வுடைய ரசூல் காலத்தில் இப்படி நடக்கலை, இப்படிங்கும்போது இல்லை நம்மளை கூப்பிட வேண்டான்னு சொல்லவே மாட்டாங்க. அதுக்கு ஆதாரங்களை தொலைவாங்க. ஆதாரம் தொலைவு என்ன சொல்லுவாங்க கேட்டிங்கன்னா, அதாவது யூசுப் நபியோட சூறால வரும்போது சிறை கூடத்தில் இருக்கும் என் இரு தோழர்களே, அந்த கனவை பற்றி சொல்கிறாங்க. கனவு பற்றி சொல்லிட்டு தன் எஜமானனுக்கு திராட்சை ரசம் புகட்டி கொண்டு இருப்பான் அந்த விஷயத்தை சொல்கிறாங்க. இந்த இடத்துல எஜமானன் வர இடத்துல மூலத்தில் ரப்புங்கிற வார்த்தை வரும். அப்போ ஒரு அரசனை பார்த்தா ரப்புங்கிறவர் சொல்கிறக்கூடியது இருக்குது. அப்போ ரப்பு அல்லாவுக்கு மட்டும்தானே இப்படிங்கிற மாதிரி விஷயத்தை வந்து திரிச்சு கொண்டு வருவாங்க. அப்போ இது என்ன ரப்பு அப்படின்னு சொன்ன உடனே அவர் ரப்புங்கிற அர்த்தத்தில் அவங்க சொல்லலை. ஆனால் இங்கே சொல்லப்படுது என்ன, அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா அதே பார்த்து நாற்பத்தி மூணாவது வசனம் ஐம்பதாவது வசனம் தெளிவாக வந்துடும். மன்னர்னு சொல்லி பேசுவாங்க. இப்போ மன்னர், அதாவது ஒரு இடத்துல வந்து ரப்புன்னு சொல்லும்போது அடுத்தது மன்னர்னு போய் பேசுவாங்க, அடுத்தடுத்த வசனங்களை பேசுவாங்க. அந்த முழுசாக பார்க்கும்போது விடை கிடைச்சிரும். பார்த்தீங்கன்னா ரப்புன்னு சொன்னதாக இருக்குதுல்ல, நாற்பத்தி ஒன்றாவது வசனத்தில் இருக்குதுல்ல, நாற்பத்தி மூணுல இருக்குல்ல, ஐம்பதுல இருக்குன்னு பேசுவாங்க. அதுக்கு அடுத்தடுத்த வசனங்கள்லாம் பார்க்கும்போது இவங்க யாரை ரப்புன்னு சொல்லி அது யூசுப் நபி சொன்னாங்களோ அவங்ககிட்டயுமே மன்னர்னு சொல்லி பேசுவாங்க, மன்னர்னு சொல்லி அழைச்சி பேசுவாங்க. அப்போ வந்து இவங்களை மௌலானான்னு சொல்லும்போது நண்பரே அப்படின்னு அழைச்சி பேச முடியுமா? நண்பரே, இந்த அஜர்த்து நண்பரே அப்படின்னு சொல்லி நேருக்காக பேச முடியும், பேச விட மாட்டாங்க. அப்போ இதில் டிஃப்ரெண்ட் இருக்குது. அப்போ மக்களை ஏமாத்துற விதமாக தான் சில ஆதாரங்கள் எடுத்து வைப்பாங்க. ஆதாரம் காட்டுறது பெருசு இல்லை, அந்த ஆதாரம் அதற்குரியதாக இருக்கணும். ஆதாரம் ஆதாரம் எல்லாரும் ஆதாரம் காட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. இன்னைக்குள்ள காலகட்டத்தில் எல்லாருமே எல்லாத்துக்கும் ஆதாரம் காட்டுறாங்க. அந்த ஆதாரம் அதற்கு உரியதா அப்படின்னு பார்க்கணும். அப்படின்னா இந்த இடத்துலையும் காட்டுற ஆதாரம் எல்லாமே இன்னும் வேறு சில ஆதாரங்கள் காட்டுவாங்க, அது எல்லாமே தவறானது. சாதாரண மக்கள் எப்படி இருக்கிறோமோ அவங்க கல்வியில் கொஞ்சம் மேலே இருக்கிறாங்க, மொழி தெரிஞ்சிருக்கிறாங்க, அதற்குரிய விஷயமே தவிர அவங்கள மௌலானான்னு சொல்கிறதுங்கிறத வந்து தவறான விஷயம். இதுல சமுதாயம் விலகி நிற்கணும்.
الحمد لله رب العالمين. الرحمن.